ஏமா கெட்டு போன மாதிரி ஏகம் கெட்டு போச்சு போங்க ஏமா அப்பட லேட் கூடுற கெட்டு போச்சு மாமா ஓஹோ மாமா இங்க பாத்தீங்களா பொட்டி ஆமா இது பொட்டிதா இதுக்கு என்ன இப்போ இல்ல மாமா நீங்க சொல்லுவீங்களே எனக்கு ஞாபகம் ரொம்ப ஜாஸ்தி என்ன கொண்டு போனாலும் மறந்துட்டு வந்துடுற பாத்தீங்களா ஞாபகமா கொண்டு வந்திருக்க ஆமா காலையில டிபன் கொண்டு போனீங்களே கேரியர் அது என்ன ஆச்சு அதே மறந்துட்டேன் ஏமாப்ல எதையாவது மறந்துட்டு வரணும்னு வேண்டுதலா

என் கடை எப்பத்தான் தீர்மணும் எனக்கு ஒரே கவலையா இருக்கு உங்களுக்கு கடன் தான் யார்கிட்ட வாங்கினீங்க எப்போ வாங்குனீங்க பதினெட்டு வருஷத்துக்கு முந்தி வாங்கினது மாப்பிள வட்டி முதலுமா வளர்ந்து இப்ப தள தளன்னு நிக்கிது கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு கம்பரே சொல்லிருக்கிறார் ஐயோ கடனே இருக்க கூடாது மாமா நீங்க மனசு வச்சா தீத்திரலாம் சொல்லுங்க மாமா நான் தீத்திர என்ன மாப்பிள்ள யார் வந்தாலும் எந்திரிச்சு நின்றுகிட்டு அசிங்கமா வாட்ச்மேன் மாதிரி உட்காருங்க

அவன் எப்ப பாஸ் பண்றது நீங்க எப்ப விசில் அடிக்கிறது இல்லப்பா இந்த வருஷம் நிச்சயமா பாஸ் பண்ணிடுவாரு நான் கண்டிச்சு சொல்லிருக்கேன் அவன் பாஸ் பண்றானோ பெயில் பண்றானோ இந்த வருஷம் மாப்பிள்ள நீங்க விசில் அடிச்சுதான் ஆகணும் முருகா பஸ்ல வேற போன என்ன பண்றது பஸ் வேற நேரத்துக்கு வரணும் புரியலையே சார் காலேஜுக்கு போனீங்க எல்லாரும் இப்படியே போங்க நீ நீமா எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்காங்க நாட்டுல ஏதோ நல்ல கடந்து போச்சு ஏன் இன்னும் பஸ்ஸே வரல இங்க வேற பொடுமைய என்ன பாலு நான் சுமதி கிட்ட சொன்ன சரியா போச்சே என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ வேட்டி கேட்ட மறந்துடுவேன்னு சொன்ன அது போட்டோம் தெருவில் இப்படியேவா வந்த தோல்ல தான் துண்டு இருக்க அதை எடுத்து கட்ட வேண்டியது தானே ஒரு நாளைக்கு நீ முண்டமா வெளியில போற சு ஊர்ல எல்லாரும் பாத்துட்டாங்க அப்புறம் சுமதி பார்த்தா என்ன பாக்காட்டி என்ன அட்டு அத மறந்துடாத நான் இப்ப எப்படி வாங்க வாங்க நேத்து உங்க காலேஜ் பக்கம் போயிருந்தேன் ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் உங்களை பத்தியே தான் பேசிக்கிறாங்க ஆடேங்க பா நம்ம பத்தி பெருமையா பேசிருப்பாங்களே ஆமா ரொம்ப அசிங்கமா பேசிக்கிறாங்க ஏ ஏ இந்த காலத்துல இப்படி ஒரு பத்தாம் பஸ் டேஸ்டி பேஸ்டி அரக்கை சட்டை ருத்ராட்ச கொட்டை விபூதி பட்ட சுருக்கமா என்ன சொன்னாங்க பேக்கன் சொன்னாங்க பேக்க கதர் வேஸ்டி கதர் சட்டை விபூதி போட்ட பேக்க உம் சத்தியமா காலம் கெட்டு போச்சுங்க பேக்க நீங்க கதர் வேஸ்டி சட்டை போடுறது உங்க தேசி உணர்வை காட்டலாம் ஒரு யங் மேன் அதுவும் ஆகாதவரு

போட்டு சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு வேர்த்து விரிவெர்த்து கோடுமாக்கம் ப்ரோல ஹாய் அப்படி சொல்லிட்டு போறா இல்ல அவன் தான் பேக் நான் பேக் இல்ல யாருக்கு என்ன பேக் சொல்றது அவல் சஸ்பெண்ட் ஹிம் ஆ வெள்ளக்கார வெள்ளக்காரனா இருக்கணும் தமிழன் தமிழனா இருக்கணும் நீங்க சொல்றது வேயில் காலத்துல சரிங்க குளிர்காலத்துல காலத்துல அவது போதிக்க வேண்டியதா ஓ கொஞ்சம் கூட ரசனையே இல்லையே என்னக்கா ரசனைங்கிறது உடுப்புல இல்லங்க உள்ளத்துல இருக்கு அதுக்கு வாசல் கண்ணுல இருக்கு ஜாட கையில இருக்கு

இந்த காலத்து இளைஞர்கள் இளம் பெண்களோட நாடி எல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கேன் பேராசிரியர் என்ன போய் பேக்குன்னு சொல்றீங்க இருக்கட்டும் சும்மா கனவு பாஸ் கண்டிப்பா முடிக்கட்டும் அதுக்கப்புறம் இந்த பேக் உங்க கழுத்துல தாலி கட்டுறான் அதுக்கப்புறம் எப்படி நிக்கிறது

புறாங்க நம்மள ஒன்னும் கேக்காதீங்க ஒரு ஐயா மேலிருந்து விஷயம் அடிச்சாரு அம்மா பறந்து போயிடுச்சு நீங்க விட்டீங்க நல்லா இருக்கு சாதனமா போயிட்டாங்க சுமத்தி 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 நான் இங்க இருக்கேன் உங்களுக்காக நான்

வந்து வாங்கிட்டு போறீங்களா எது ஆள அனுப்புறீங்களா அம்மா அவர் எப்படி இருப்பாரு கதர் வேஷ்டி கதர் ஷட்டை கதர் துண்டு ஓகே கொடுத்து அனுப்புறேன் சுமதி சுமதி ராஜு ரூபாய மாத்தி வச்சிருக்காங்கள சுமதி வேற மாத்திருக்காங்க எல்லாத்தையும் மாத்தி வச்சிருக்காங்க இது கூட நல்லாதான் இருக்கு முருகா வாங்க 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 ஹலோ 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 யாரு நீங்க நான்தான் ராஜேஷ் அர்ஜுன் தா சொல்ல அவருக்கு எப்போதுமே பணத்தை தான் கூடி இந்தாங்க பணம் எதுக்கு கதர் வேஷ்டி கதர் சட்டை கதர் துண்டு இந்தாங்க பணம் ஓ கதர் வெட்டி கதர் சட்டு கதர் துண்டு பார்த்தா பணம் கொடுத்துருவீங்களோ நல்ல தேசபக்தி ஆஹ் தேசபக்தி ஆனா எனக்கு இந்த பணம்ல வாங்கி பழக்கம் இல்லை ரொம்ப நன்றி உங்களுக்கு யார் சார் கொடுத்தது பணம் இந்த பணத்தை அர்ஜுன் தாஸ் கிட்ட கொண்டு விடுங்க அர்ஜுன் தாஸ் அவள்கிட்ட வாங்கி கொடுக்கணும் உங்களுக்கு அவளுதானே அனுப்பிச்சது அவர் என்ன இங்கே அனுப்பிச்சாரா என்னன்னு தெரியாது சார் எனக்கு தெரியாத இதுல ஏதோ குழப்பம் நடந்திருக்கு முதல்ல என் வீட்டை விட்டு போங்க உங்க வீட்டை விட்டு போகணுமா இது என் வீடு சார் சார் இது என் வீடு சார் ஐயோ சார் தேர்ட்டிஸ்ல இது எங்க மாமா வாங்கின வீடு நானு ராஜு எல்லாம் வளர்ந்ததே இங்கதான் இது என் வீடு சார் சார் இது என் தாத்தாவுக்கு தாத்தா வாங்கின வீடு நான் பிறந்ததே இந்த வீட்டுல தான் சார் தயவு செஞ்சு வெளியில போங்க உங்க வீடு சார் இது என் வீடு சார் சார் இது என் வீடு சார் ஐயோ இது என் வீடு சார் சார் இது என் வீடு சார் முருகா ஏ ராஜு சுமதி என்ன சத்தா இவங்க யாரு ஏன் பொண்டாட்டி அம்மா வணக்கம் உங்க பொண்டாட்டி என் வீட்டுக்குள்ளே வர்றாங்க என் பொண்டாட்டி என் வீட்டுக்குள்ளே வராம உங்க வீட்டுக்குள்ளே வருவாங்க அம்மா இது எங்க வீடு இந்த 1930ஸ்ல எங்க பாமா வாங்கின வீடு நானும் ராஜலா வளர்ந்ததே இங்கதான் ஐயா வந்து இது அவங்க வீடு சொல்லிட்டு இருக்காங்க கொஞ்சம் டாக்டர் கிட்ட காமிச்சா பெட்டரா இருக்கும் நீங்க தான் டாக்டர் கிட்ட போணும் இது எங்க வீடு இது இவங்களு இப்படி சொல்றாங்க இது 43 ஆம் நம்பர் வீடு தானே ஆமா இது टी நகர் தானே ஆமா இது சரோஜினி தெரு தானே இல்ல டேனியல் தெரு

சரோஜினி புக் புக் அது இந்த வீட்டை என்னது நல்ல வேலை ஒன்னு சொல்லலையே ஒரு நிமிஷம் இது யார் போட்டது சார் எங்கயும் பார்த்தது இல்லையே அம்பரே புக்காட் மேர்லன் மண்ட்ரோ

நீ வந்து என் பெரிய படுக்கிறது ஒன்னு உயிரோட நா இருக்கணும் இல்ல நீ இருக்கணும் இருக்க இரு இரு வர்ற

han angan anang என்ன கொன்றாவிங்க அண்ணன் வர சொன்னாங்க நீ போய் பாரு சார் நீ காரை ஒருத்தர் தேனிட்டு போறேன் சார் நம்பர் என்ன கே ஒன் டோ செவன் த்ரீ கமா மூடி மாப்பிள்ள என்ன பண்றானு சீக்கிரம் வாங்கடா வாங்க மாப்பிள்ள வாங்க தங்கர் எங்க அண்ணன் தானே பயங்கர ஸ்டைல வந்து தங்கர் வா பாலு மறுபறையை எடுத்து வந்த மாதிரியே இருக்கு போய் உட்காரு அவருக்கு வேட்டி ஏத்தி பழக்கமில்லை அதான் அதுதான் ஒரு சருக்கல் கைல வச்சுக்கா பிள்ளையார் குட்டிங்க ம்சன்னபதம்ையயன் துவிந்த மாங்கலீ சர்வாத் தங்கலியம் மந்தநீவனே மாங்கலியம் மந்தனீவன சண்டே வதிர